ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு இடத்தோட தாங்க நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுவும் நம்மளுடைய சொத்தவிளை பீச் பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. முப்பது சென்ட் இடங்க. உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸும் வச்சு நமக்கு இந்த பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு தென்னந்தோப்பு தாங்க. நம்ம பாரம்பரிய மரமான பனை மரங்களும் இங்க இருக்குங்க. இதுல வந்து நல்ல காய்ப்புள்ள பனை மரங்கள், இதுல பயணியும் எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, முப்பது தென்னை மரங்களும் இருக்கு. எல்லாமே நல்ல காய்ப்புள்ள மரங்கள்ங்க. அது மட்டும் இல்லாம குட்டி குட்டி தென்னங்கன்றுகளும் வச்சிருக்காங்க. இந்த பிளேஸ் பாத்தீங்கன்னா அண்ணா அந்த தென்னை மரம் முடியுது பாத்தீங்களா, அது வரைக்குமே வந்து நம்ம பிளேஸ் தாங்க இருக்கும். மொத்தம் முப்பது சென்ட் இடம். உங்களுக்கு ரெசார்ட் கட்டுறதுக்கும் இந்த பிளேஸ் நல்லா யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸுங்க. அதே மாதிரி பாருங்களேன், இங்க ஒரு பெரிய தொட்டி நீச்சல் குளம் மாதிரியே இருக்கு, அழகா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இதில் ஸ்விம் பண்ணிக்கலாம். நீங்க வந்து தண்ணி இது பண்ணி வீட்டில் இருந்து உங்களுக்கு வந்து கெஸ்ட் ஹவுஸில் தங்கிக்கிட்டே வீட்டில் ஃபேமிலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஏற்ற ஒரு இடங்க. இல்லை எங்களுக்கு ரெசார்ட்டு தான் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முப்பது சென்ட் இடம் உங்களுக்கு தாராளமாக காணுங்க ரெசார்ட் கட்டுறதுக்கு. விலை கம்மியாக ரொம்ப நாளாக இடம் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அவங்களுக்கு தாங்க இந்த இடம். ஆனால் இந்த இடத்த வந்து மொத்தமாக முப்பது சென்டாக தாங்க கொடுப்பாங்க. ஒரு சென்டுக்கு ரேட்டு வந்து ரெண்டே முக்கால் லட்சம் சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ரேட்டே அதுதாங்க, கம்மி பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த ரெண்டே முக்கால் லட்சம் உங்களுக்கு ஓகே, எனக்கு முப்பது சென்டும் வேணும், நல்லா தென்னை மரத்தோடையும் பனை மரத்தோடையும் எனக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த தோப்பாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பீச்சு பக்கத்துலேயே இருக்கிறனால எங்களுக்கு ரெசார்ட் கட்டணும் அப்படின்னாலும் தாராளமாக இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஃபேமிலியாக ஈவினிங் வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், தண்ணி தொட்டி நீச்சல் குளம் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இருக்குது. நல்ல சிலு சிலுன்னு காற்று, ஈவினிங் டைம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அழகாக இருக்கும் இல்லையா? ஓகே, இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே இந்த பிளேஸை புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே இந்த பிளேஸை புக் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு இடங்கள் வாங்கணும் விற்கணும், தோப்புகள் வாங்கணும் விற்கணும், வீடுகள் வாங்கணும் விற்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.